ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்வமே, நல்ல செய்தி வந்துள்ளது. பார்த்ததும் கேட்டுவிடு தங்கமே. நீ கேட்கும் வரை இந்த வாராகி இங்கேயே காத்து கொண்டிருப்பேன். இதை கேட்டுவிடு. கேட்டால் சந்தோஷத்தோடு மன நிம்மதியோடு தூங்குவாய். செல்வமே, எதை பற்றியும் யோசிக்காதே. நடப்பதை பற்றி யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். நடப்பது உனக்கு நல்லது நடக்காமல் இருப்பது போல வேண்டுமானால் தெரியலாம், ஆனால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ மனசுல நினைச்சது நல்லபடியாக நடக்கணும்ன்ற ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ தங்கமே. இதுவரைக்கும் வேண்டுமானால் நீ நினைத்தது நடக்காமல் காலதாமதமாயிருக்கலாம். இனியும் அது தொடர்வதற்கு இந்த தாய் விடவே மாட்டேன். செல்வமே, உன்னை நீயே வெறுத்து விடாதே. முக்கியமாக உன் வாழ்க்கையில் உன்னை நீயே நேசிக்கணும் தங்கமே. உன்கிட்ட எதுவும் இல்லை என்று நினைக்காதே. நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்காதே. கையில் வேலை இல்லை என்று நினைக்காதே. நல்ல உறவு இல்லை என்று நினைக்காதே. நல்ல வாழ்க்கை இல்லை என்று நினைக்காதே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இழப்பு. எந்த பக்கம் திரும்பினாலும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதத்தில் அடி. எனக்குன்னு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை என்று ஒவ்வொருவரும் புலம்புகிறார்கள். இப்படி ஏகப்பட்ட சூழல்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் சுற்றி இருக்குன்னு தெரிகிறது. இது எல்லாமே தான் வாழ்க்கை தங்கமே. நீ படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருத்தர் படுவார்கள், படாமல் இருக்க மாட்டார்கள். நீ எப்போது கீழே விழுவாய் என்று பார்ப்பதற்கு காத்து கொண்டும் இருப்பார்கள். உண்மைதானே? நீ எப்போது கீழே விழுவாய், உன் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதை எதிர்பார்த்துத்தானே அடுத்தவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைவருக்கும் அனைத்தும் இருக்கும். மனதில் தைரியத்தோடு வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வா. அழக்கூடாது, புலம்பக்கூடாது, தலையில் கை வைத்து உட்காரக்கூடாது. எழு, தைரியமாக எழு. நீ வாராகித்தாயின் பிள்ளை என்பதை நிரூபித்து காட்டணும். துணிந்து செயல்படு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைக்கும். கலங்கக்கூடாது. உன் தாய் நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன். நான் கூறுவதையெல்லாம் கேட்டு நிம்மதியாக தூங்கு. மனதை தெளிவுபடுத்தி விடுவாய். துணிச்சலோடு செயல்படுவாய். அதனால் தான் இதை அனைத்தையும் உனக்கு உரக்க கூறுகிறேன். சரிதானே தங்கமே? உனக்கு நல்லது நடக்கப் போகிறது.
மன ரீதியான உன் கஷ்டங்களோ மனது கஷ்டப்படுத்துகிற உன் பிரச்சனைகளும் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில என்னை மட்டும் முழுதாக நம்பு, முழுமையாக நம்பு. எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம் தான். நீ அதை அடைந்து முடிந்து விட்டாய். உன் வாழ்க்கை தொடங்கும் போதே, புத்தம் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் போதே நீ ஏமாற்றம் தான் அடைந்தாய். அது விதி தங்கமே. விதியையும் தாண்டி இப்போது சாதிக்கப் போகிறாய். நீ அந்த ஏமாற்றத்தில இருந்து பக்குவமாக வெளிவந்து விட்டாய். நீ அந்த ஏமாற்றத்திலிருந்து பக்குவமாக எப்போது விரைவில் வெளிவருகிறாயோ அதுதான் உனக்கு சரியான தருணம், சரியான பாதையையும் காட்டிவிடும். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்திடுவாய். இனி உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். கண்மணியே, மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைச்சாலும் முழுமையாக அதில் ஈடுபாட்டோடு செய். உன் நல்ல எண்ணத்திற்கு நான் தரும் பரிசானது நாளைய விடியலில் உன் வீட்டில் நல்லது நடக்கும். அந்த தருணத்தில் என்ன சொல்லணும்னு தெரியுமா? வாராகி தாயே, வாராகி தாயே என்று கூறி ஆனந்தப்படுவாய்தானே. நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். என் நாமத்தை எப்போது சொல்வாய் என்று நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறேன். என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்க முடியவில்லை என்று மட்டும் நீ சொல்லக்கூடாது. சமாளித்துத்தான் ஆகணும். பிரச்சனைகளை கடந்துதான் வரணும். துன்பத்தை கடந்துதான் வரணும். இன்பத்தை எட்டுவதற்கு நீ துன்பத்தை கடந்துதான் வரணும். உனக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். உன் உதவியை எதிர்நோக்கி நான் காத்து கொண்டிருக்கிறேன்னு நீ ஆசைப்பட்டாய்தானே, ஏங்கினாய்தானே. நீ வருத்தப்பட்டு பேசியதையெல்லாம் நான் கேட்டுத்தான் வந்தேன். உன் தாய் சொல்றதை இறுதி வரை கேளு. நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. நீ இப்போ போராடிக்கிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் வேதனைப்படுத்துகிற விஷயத்தை நான் உனக்காக முடிச்சு கொடுக்கத்தான் போகிறேன். அந்த நல்ல நேரம் வந்ததுனாலதான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை பார்க்க முடிந்தது உன்னால். அதனால் தான் பார்த்ததும் கேட்டுவிடு என்று சொன்னேன். இதை பார்த்த இந்த நொடி முதல் உன் மனசை நீ தெளிவாக வச்சுக்கோ. என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் செய்ய போகும் மாய வேலைகள் தான். அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல் தெரியலைனாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாக இருக்கும். நடக்கும் எல்லாத்தையுமே நான் நடத்தி காட்டுவேன், நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் முடிவுக்கு வரும்னு நான் உறுதியாக சொல்கிறேன் தங்கமே.
நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதான். வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய், வேண்டியது கிடைக்காத போது இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களை அனுபவங்களை நீ பெறுகிறாய். இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைக்கிறதுக்கும் உனக்கான வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவதற்குமான சோதனைகளை தருவதற்காக மட்டும்தான் தங்கமே. இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் நீ பொறுமையோடு இருந்தேன்னா எல்லாமே நாளைய விடியலில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் நாளை கிடைக்கப் போகிறது. நீயே ஆச்சரியப்படுவாய் தங்கமே. நீ இதை கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாய். நீ கேட்கும் வரை இந்த வாராகித்தாய் உன்னிடம் உட்கார்ந்து கொண்டு காத்து கொண்டுதான் இருக்கிறேன். முழுமையாக கேள், நிச்சயமாக சந்தோஷத்தோடு தூங்குவாய். நீ எதிர்பார்த்தது காத்துக்கிட்டு இருக்கிறது உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவம் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய் செல்வமே. நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று இனி ஒருபோதும் உன் வாயிலிருந்து வராது. நீ இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாய். அப்போது இருந்தபோது கூட நேர்மை தவறாமல் இருந்தால் உண்மைக்கு மாறாமல் நடந்தாய். நானும் பலமுறை உன்னை சோதித்து பார்த்தேன். நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் இந்த தாயை நாடி வந்தாய். அந்த நேரத்திலையும் உனக்கு உதவி செய்ய தோணுதுன்னு உனக்கு சோதனை செய்தேன். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி வரும் காலமானது, இனி நிகழ்காலானது திருப்புமுனை காலமாகிவிட்டது தங்கமே. நாளைய விடியல் அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்க போகுதுன்னு நம்பிக்கையோடு காத்திரு. இப்போது தூங்கி எழு, நிம்மதியாக தூங்கி எழு. நாளைய விடியல் உன் மனதை மகிழ வைக்கக்கூடிய விடியல், மனதை குளிர வைக்கக்கூடிய விடியல். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.